அன்பான இறை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் இன்று நாம் முப்பத்தி மூன்று நாள் அர்ப்பண ஜபத்தின் பதிமூன்றாம் நாள் ஜபத்தை ஜபிக்க இருக்கிறோம் பன்னிரெண்டு நாட்களுக்கு அடுத்த முதல் வாரத்தில் நாம் இருக்கிறோம் இந்த முதல் வாரத்தில் நாம் நம்மை நாமே சோதித்து அறிய வேண்டும் நாம் இருக்கிற ஒன்றுமற்ற வெறுமையான இறங்கத்தக்க நிலையை நாம் நன்றாக அறிந்திராவிட்டால் மாதா நமக்கு எவ்வளவு தேவைப்படுகிறார்கள் என்று உணர்வது எப்படி நம் தேவ அன்னை இல்லாமல் நாம் ஏசு கிறிஸ்துவை அடைய முடியாது என்று நாம் உணர்ந்தாலன்றி அத்தாயிடம் நம்மை முற்று முழுவதுமாக நம்மை அர்ப்பணிக்க முடியாது ஆகவே நம்முடைய பரிதாபமான நிலையை நாம் அறிந்து உணர்ந்திருப்பது முழு அர்ப்பணத்திற்கு அத்தியாவசியமாகிறது தன்னை அறிதல் என்பது நம்முடைய ஜென்ம பாவத்தாலும் கர்ம பாவங்களாலும் நாம் அடைந்துள்ள மகா பெரிய கேட்டையும் நாம் சென்றுள்ள பாதாள நிலையையும் உண்மையுடன் உணர்ந்து கொள்வதாகும் இந்த ஏழு நாட்களும் நாம் இதற்காக இடைவிடாமல் நம் தாயிடம் பெருமூச்சுகளுடன் அழுது மஞ்சாடி வர வேண்டும் கல்லை போல் இலகாமல் கடினமாயிருக்கிற நம் இருதயம் கரையும்படி வேண்டிக் வேண்டும் பரிசுத்த ஆவியிடமும் தேவ அன்னையிடமும் திரும்ப திரும்ப வேண்டுதல்களை சமர்ப்பிக்க வேண்டும் ஆயினும் முழு நம்பிக்கையுடன் கேட்க வேண்டும் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எங்கள் கிரியைகளுக்கு முன் செல்வீராக உமது வரப்பிரசாத உதவியால் அவைகளை நீரே முற்று செய்வீராக இதனால் எங்களின் சகல ஜபங்களும் ஞான கிரியைகளும் உம்மால் தொடங்கப்பட்டு உம்மாலேயே முடிவடைய கடவன எங்கள் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமீன் தேவ சம்பந்தமான புண்ணியங்களை கேட்டு மன்றாடுவோமாக விசுவாசம் என் சர்வேஸ்வரா சுவாமி திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற சத்தியங்களை எல்லாம் தேவரீர் தாமி அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன் ஆமீன் நம்பிக்கை என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் வார்த்தை பாடு கொடுத்திருக்கிறபடியினால் ஏசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு ரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களையெல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாகியத்தையும் என்று முழுமனதோடு நம்பியிருக்கிறேன் ஆமேன் தேவஸ்நேகம் என் சர்வேஸ்ரா சுவாமி தேவரீர் மட்டில்லாத ஸ்நேகத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதுனாலே எல்லாவற்றுக்கும் மேலாக உமை நான் முழுமனதோடு நேசிக்கிறேன் மேலும் உம்மை பற்றி என்னை நான் நேசிக்கிறது போல மற்றெல்லோரையும் நேசிக்கிறேன் ஆமீன் மாதாவுக்கு பாத்திமா அர்ப்பண ஜபம் எங்கள் அன்பு தாயும் அரசியுமான மரியாயே ரஷ்யாவை மனந்திருப்பி உலக மக்களுக்கு சமாதானம் தருவேன் என்று பாத்திமாவில் வாக்களித்தீரே எங்களுடையவும் உலகத்தினுடையவும் பாவங்களால் உமது மாசற்ற இருதயத்துக்கு நேர்ந்த சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு பரிகாரமாக எங்களுக்கு வருகிற துன்பங்களை பரித்தியாகமாக ஏற்றுக்கொள்கிறோம் ஐம்பத்து மூன்று மணி ஜபமாலையை தியானித்து சொல்வோம் எங்களை உம்முடைய மாசற்ற இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம் அதன் அடையாளமான கார்மேல் மேல் உத்தரியம் அணிகிறோம் இவ்வர்ப்பணத்தை அடிக்கடி விசேஷமாய் சோதனை நேரத்தில் புதுப்பிப்போம் தாயே ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மாதாவுக்கு நாம் செய்யும் இவ்வர்ப்பணத்தின் அடையாளம் கார்மேல் உத்தரியம் அணிந்திருத்தலாகும் உத்தரிய சாலையில் சேர்ந்து அதை அணிவோமாக ஞானஸ்நான வார்த்தைப்பாட்டை புதுப்பித்தல் நான் என் ஞானஸ்நானத்தில் அனைவருக்கும் கொடுத்த வார்த்தைப்பாடுகளை அவர் முன்பாக புதுப்பித்துக் கொள்கிறேன் பசாசையும் அவன் கிரியைகளையும் அவன் ஆறு வாரங்களையும் முழு மனதோடு விட்டு விடுகிறேன் பரலோகத்தையும் புலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன் அவருடைய ஈகசுதனாகிய நம்முடைய நாதர் ஏசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்றும் நமக்காக பாடுபட்டார் என்றும் விசுவசிக்கிறேன் பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் அஜிஸ்ட் அவர்களுடைய சமூக பிரயோசனத்தையும் பாவ பொருத்தலையும் சரீர உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கிறேன் மாதாவுக்கு அடிமை சாசனம் சகல மோட்சவாசிகளுக்கு முன் கடவுளின் கண்ணி தாயான அமலுறுப்பவ மரியாயே உம்மை என் அன்னையாகவும் ஆண்டவளாகவும் தெரிந்து கொள்கிறேன் உமது அடிமையாக என் சரீரத்தையும் ஆத்துமத்தையும் என் உள் எண்ணங்களையும் ஐம்புலன்களையும் என் எல்லாவற்றையும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் செய்யும் நற்கிரியைகளையும் பலன்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் இப்பொழுதும் எப்பொழுதும் கடவுளின் அதிமிக ஸ்தோத்திரத்துக்காக உமது பிரியப்படி நீரே முழு உரிமையுடன் என்னை நடத்த ஆண்டு கையளிக்கிறேன் ஆமீன் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் பரிசுத்த ஆவி ஜபம் பரிசுத்த ஆவியே தேவரீர் வாரும் பரலுகத்திலிருந்து உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும் தருத்திரருடைய பிதாவே கொடைகளை கொடுக்கிறவரே இருதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும் உத்தம ஆறுதலானவரே ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே ரசமுள்ள இலைப்பாற்றியே பிரயாசத்தில் சுகமே வெயிலில் குளிர்ச்சியே அழுகையில் எழுந்தருளி வாரும் வெகு ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே உம்முடைய விசுவாசிகளின் இருதயத்தின் உற்பனங்களை நிரப்பும் உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை அசுத்தமாய் இருக்கிறதை சுத்தம் பண்ணும் உலர்ந்ததை நனையும் நோவாய் இருக்கிறதை குணமாக்கும் வணங்காததை வணங்க பண்ணும் குளிரோடு இருக்கிறதை குளிர்போக்கும் தவறினதை செம்மையாய் நடத்தும் உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும் புண்ணியத்தின் வேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்ச ஆனந்தத்தையும் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி ஆமீன் சமுத்திரத்தின் நட்சத்திரமே சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க கடவுளின் கருணையுள்ள தாயே எப்பொழுதும் கண்ணிகையே மோட்சத்தின் இனிய வாசலே வாழ்க கப்ரியேல் தூதன் உரைத்த மங்கள வாழ்த்துறையை ஏற்று ஏவையின் பெயரை மாற்றிய தாயே சமாதானத்தில் எங்களை நிலைநிறுத்துவீராக குற்றவாளிகளின் பாவ விலங்கை அருப்பீராக பாவ இருளில் உள்ளோருக்கு ஒளி அருள் வீராக எங்கள் எல்லா தீமைகளையும் நீக்கி நலன் அனைத்திற்காகவும் அன்றாடு வீராக தாயென்று உம்மை காட்டும் எங்களுக்காக உமது மகவாக பிறந்த தேவசுதன் உம் அன்றாட்டின் மூலம் எங்கள் வேண்டுதலை ஏற்பாராக கண்ணியருள் சிறந்த கண்ணிகையே அனைவரிலும் மிக சாந்தமுள்ள அன்னையே எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை விடுவையும் சாந்தமும் கருப்பும் உள்ளவர்களாக்கும் பழுதற்ற வாழ்வை எங்களுக்கு தாரும் உமது குமாரன் இயேசுவை நாங்கள் கண்டு என்று மகிழ்ந்திருக்க எங்கள் பாதையை பாத்திரமாய் காத்தருள்வீராக தேவ பிதாவுக்கும் துதி உயர் கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியாகிய தேவனுக்கும் திருத்துவரான ஏக கடவுளுக்கும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக ஆமீன் மரியாயின் கீதம் என் ஆத்துமம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றது என் சர்வேசுண்டத்தில் என் மனமும் ஆனந்தமாய் எழும்பி மகிழ்கின்றது ஏனெனில் தனது அடிமையானவளுடைய தாழ்மையை கிருபாக டாட்சத்தோடு பார்த்தருளினார் ஆகையால் இதோ இக்காலம் முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பாகியவதி என்பார்கள் ஏனெனில் வல்லபமிக்கவர் பெருமையுள்ளவைகளை என்னிடத்தில் செய்தருளினார் அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது அவருடைய கிருபையும் தலைமுறை தலைமுறையாக அவருக்கு பயந்து நடக்கிறவர்கள் மேல் இருக்கிறது அவர் தம்முடைய கரத்தின் வல்லமையை காட்டியருளினார் தங்கள் இருதய சிந்தனையில் கர்வமுடையவர்களை சிதறடித்தார் வல்லபமுடைத்தானவர்களை ஆசனத்திலே நின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை நன்மைகள் நாள் நிரப்பி செல்வர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார் தமது கிருபையை நினைவுகூர்ந்து கூர்ந்து தம்முடைய தாசனாகிய இஸ்ரேலை ஆதரித்தார் அப்படியே நமது பிதாக்களாகிய அப்ரஹாமுக்கும் ஊழியுள்ள காலம் அவர் சந்ததியாருக்கும் அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார் இந்த முதல் வாரத்தில் தினமும் நாம் செய்ய வேண்டிய ஜெபங்கள் பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரனின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டார்களும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை அன்றாக கேட்டார்களும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி அஜிஸ்ட தமதருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா எங்களே தயபனி ரட்சியும் சுவாமி பிதாவிடமிருந்தும் சுதனிடமிருந்தும் புறப்படுகிறவரான பரிசுத்த ஆவியே எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும் பிதாவுக்கும் சுதனுக்கும் சரி சமமானவராய் இருக்கிற பரிசுத்த ஆவியே எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும் பிதாவின் வாக்குறுதியாக இருக்கிறவரே எங்களை தயைபனி ரட்சியும் சுவாமி மோட்ச பிரகாசத்தின் கதிரே எங்களை தயைபனி ரட்சியும் சுவாமி சகல நன்மைகளுக்கும் காரணமாயிருக்கிறவரே எங்களை தயைபனி ரட்சியும் சுவாமி പരലോകനീരൻ സുനയേ എങ്ങളെ ദയപനിയും സാമി എറിത്ത് പക്ഷിക്ക നെരുപ്പിക്കവരേ എങ്ങളെ ദയപനിയും സാമി പറ്റി എറിയും സ്നേഹമായിരക്കവരേ എങ്ങളെ ദയപനീരാക്ഷും സാമി ഞാന അഭിഷേകമായിരിക്കേ എങ്ങളെ ദയപനീരാക്ഷും സാമി പരമ അൻപേവും സത്യത്തിൻ്റെ ആവിയേ എങ്ങളെ ദയപനിയും സാമി വും അറിവിനുടേവും ആവിയേ ഇംഗ്ലീതനിരക്ഷും സ്വാമി ആലോചനവും തിടത്തിന്റെ ആവിയേ ഇംഗ്ലീതയുരക്ഷും ഭക്തിയുടേവും ആവിയേ ഇംഗ്ലീതയ്പക്ഷയും സ്വാമി ദൈവ ഭയത്തിനുടേം ആവിയേ ഇംഗ്ലീതനിരക്ഷം സ്വാമി വരപ്രസാദത്തിന്റെയും ജപത്തിൻ്റെയുമാവിയേ ഇംഗ്ലീതയിരക്ഷും സ്വാമി சமாதானத்தினுடைய சாந்தத்தினுடைய ஐபநிர்சியும் சுவாமி பிரபஞ்சத்தை நிரப்புகிறவரான பரிசுத்த ஆவியே எங்களி தயபநிரட்சியும் சுவாமி சர்வீசிண்ட பிள்ளைகளின் சுவிகாரமாகிய பரிசுத்த ஆவியே எங்களது ஐப நிராட்சியும் சுவாமி பாவத்தின் மட்டில் பயங்கரத்தை பரிசுத்த ஆவியே எங்களிடம் மூட்டி இப்பூ உலகின் முகத்தை பரிசுத்த ஆவியே வந்து புதுப்பித்தரலும் எங்களுடைய ஆத்மங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய ஒளியை பொழிந்தரலும் எங்களுடைய இருதயங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய நெறியை புதுப்பி தரலும் உம்முடைய ஸ்நேகத்தின் சுவாலையினால் பரிசுத்த ஆவியே எங்களை பற்றி எறிய செய்தரலும் உம்முடைய வரப்பேசாத பொக்கிஷங்களை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு திறந்தரலும் நன்றாக பரிசுத்த ஆவியே எங்களுக்கு படிப்பி தரலும் உம்முடைய பரலோக பரிசுத்த ஆவியே எங்களை ஒளிர்வித்தரலும் தரலும் பாதையில் பரிசுத்த ஆவியே எங்களை நடத்தி அறலும் அவிசுவாசமாயிருக்கிற ஒரே ஞானத்தை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு தந்தரலும் நன்மை செய்யும் பயிற்சியிலே பரிசுத்த ஆவியே எங்களை தூண்டி எல்லா புண்ணியங்களின் பலன்களையும் பரிசுத்த ஆவியே எங்களுக்கு தந்தரலும் நீதியிலே நிலைத்து நீடித்திருக்கும்படி பரிசுத்த ஆவியே எங்களுக்கு உதவி எங்களின் நித்திய வெகுமானமான பரிசுத்தாவியே நீரே இருப்பீராக உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்டே செம்மரியே உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களிடம் அனுப்பி அறளும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்டே செமரியே பரிசுத்த ஆவியின் வரங்களை எங்கள் ஆத்துமத்தில் பொழிந்தருளும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசின் செமரியே ஞானத்தின்டம் பக்தியின்டே ஆவியை எங்களுக்கு தந்தரளும் பரிசுத்தவியை எழுந்தொருளிவாரும் உம்முடைய விசுவாசிகளின் இறுதி எங்களை நிரப்பும் அவைகளில் உம்முடைய சிநேக அக்கினியை மூட்டியறளும் ஜபிப்புமாக இரக்கமுள்ள பிதாவே உம்முடைய தெய்வீக ஆவியானவர் எங்களை பிரகாசப்படுத்தி பற்றி எறிய செய்து பரிசுத்தப்படுத்தும்படி எங்களுக்கு அருள்வீராக இதனால் அவருடைய மோட்ச பணி பொழிதலினால் எங்களை ஊடுருவி நாங்கள் நற்கிரிகைகளில் மனமுடையவர்களாக செய்தருளும் உம்மோடும் அதே பரிசுத்த ஆவியோடும் ராஜ்யபாரம் செய்கிற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உமை மன்றாடுகிறோம் ஆமீன் தேவமாதாவின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டர்லும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டாரளும் പരമണ്ഡലങ്ങളിൽ പിതാവിയ സർവേശ്വരാ എങ്ങളെ ദൈബനിരക്ഷും സ്വാമി ഉലഹത്തെ മീറ്റർ രക്ഷിതസുധനാകിയ സർവേശ്വരാ എങ്ങളെ തായ്പനിരക്ഷും സ്വാമി പരിസുത്ത ആവിയാകിയ സർവേശ്വരാ എങ്ങളെ പണി രക്ഷിയും സ്വാമി അധ്യഷ്ടമതൃത്വമായിരിക്ക സർവേശ്വരാ എങ്ങളെതായ്പനിരക്ഷും സ്വാമി അജിഷ്ട മരിയായേ എങ്ങൾക്കാ വേണ്ടി കൊല്ലും സർവേശന്റെ അജിഷ്ടമാതാവേ എങ്ങൾക്കാ വേണ്ടി കൊല്ലും கன்னியர்களுக்குள்ளே உத்தம கன்னிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தேவபர பிரசாதத்தின் மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மகாபரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அத்தியந்த விரத்தியாயிருக்கிற மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பழுதற்ற கன்னிகாயிருக்கிற மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கன்னி சுத்தம் கெடாத மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மகான்புக்கு பாத்திரமாயிருக்கிற மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆச்சரியத்துக்குரிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நல்ல ஆலோசனை மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சிருஷ்டிகருடைய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இரட்சகருடைய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புத்தி உடைத்தான கண்ணிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மகா வணக்கத்துக்குரிய கண்ணிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பிரகாசம் அசுதிக்கப்பட யோகியமாயிருக்கிற கண்ணிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் சக்தியுடையவளாயிருக்கிற கண்ணிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தயையுள்ள கண்ணிகையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் വിശവാസിയായിരിക്കും ധർമ്മത്തിൻ്റെ കണ്ണാടിയേ എങ്ങൾക്കാ വേണ്ടിക്കൊള്ളും ഞാനത്തുക്ക് ഇരുപ്പിടമേ എങ്ങൾക്കാ വേണ്ടി കൊള്ളും എങ്ങൾ സന്തോഷത്തിൻ്റെ കാരണമേ എങ്ങൾക്കാ വേണ്ടിക്കൊള്ളും ഞാന പാത്രമേ എങ്ങക്കാ വേണ്ടിക്കൊള്ളും മഹിമയ്ക്ക് പാത്രമേ എങ്ങക്കാ വേണ്ടി കൊള്ളും അക്തി അന്ത ഭക്തി ഉട പാത്രമേ എങ്ങക്കാ தேவரகசியத்தை கொண்டிருக்கிற ரோஜா என்கிற புஷ்பமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தாவது உப்பரிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தந்தமயமாய் இருக்கிற உப்பரிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இருக்கிற ஆலயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பெட்டியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பரலோகத்தின் வாசலே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் விடியற்காலத்தின் நட்சத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வியாதிகாரருக்கு ஆரோக்கியமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பாவிகளுக்கு அடைக்கலமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கஸ்தி படுகிறவர்களுக்கு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்தவர்களுடைய சகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சம்மனசுக்களிடையே ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பிதாபிதாக்களிடையே ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தரிசிகளே ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்

തൃ ജപമാലയൻ രാക്കിനിയേ എങ്ങും ഗുരുക്കളിൽ രാക്കിനിയേ എങ്ങിക്കൊള്ളും സമാധാനത്തിൻ്റെ രാക്കിനിയേ എങ്ങിക്കൊള്ളും കുടുംബങ്ങളിൽ രാക്കിനിയേ എങ്ങിക്കൊള്ളും ഉലകത്തിൻ്റെ പാവങ്ങളെ പോക്ക് സർവേസിന്റെ സമരിയാകി യേസുവേ എങ്ങൾ പാവങ്ങളെ പോക്കിയലും സ്വാമി ഉലകത്ത പാവങ്ങളെ പോക്കിറ സർവേസിന്റെ സെമരിയാകി യേസുവേ എങ്ങൾ പ്രാർത്ഥന കേട്ടറും സ്വാമി ഉലകത്ത പാവങ്ങളെ പോക്കി സർവേസിന്റെ സെമരിയായി എങ്ങനെ ദയബ നിരാക്ഷും സാമി യേസു കൃഷ്ണനാഥരുടെ എതിർവാക്ക് ഞങ്ങൾ പാത്രവാനുകളത്തത സർവേസിന്റെ പരിസുത്ത മാതാവ് എങ്ങനാ വേണ്ടി കൊള്ളും

பின்னும் அவர் அவர்களை நோக்கி உங்களிலே எவனாகிலும் ஒரு சிநேகிதனை உடையவனாயிருந்து நடு இரவில் அவனிடத்தில் போய் சிநேகிதா எனக்கு மூன்று அப்பங்களை கடனாக கொடு ஏனென்றால் என் சிநேகிதன் பிரயாணமா இடத்தில் வந்திருக்கிறான் அவனுக்கு முன்வைக்க என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்ல அவன் உள்ளே இருந்து மறு உத்தரமாக நீ என்னை தொந்தரவு செய்யாதே இப்போது கதவு அடைத்தாயிற்று என் பிள்ளைகளும் என்னோடு கூட படுத்திருக்கிறார்கள் நான் எழுந்து உனக்கு கொடுக்க முடியாது என்று சொன்னாலும் இவன் விடாமல் கதவை தட்டி கொண்டிருந்தால் தனக்கு சிநேகிதனாய் இருக்கிறது நிமித்தம் அவன் எழுந்து கூடாதிருந்தாலும் இவனுடைய தொந்தரவை பற்றி எழுந்து தேவை காலவாய் அப்பங்களை கொடுப்பான் என்று உங்களுக்கு சொல்கிறேன் அவனுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் தேடுங்கள் கண்டடைவீர்கள் தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் ஏனெனில் கேட்கிற எவனும் பெற்றுக் தேடுகிறவன் கண்டடைகிறான் தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும் உங்களுக்குள்ள எவனாகிலும் தன் தகப்பண்டத்தில் அப்பத்தை கேட்டால் அவனுக்கு கல்லை கொடுப்பானோ அல்லது மச்சத்தை கேட்டால் மச்சத்துக்கு பதிலாக சர்ப்பத்தை கொடுப்பானோ அல்லது முட்டையை கேட்டால் அவனுக்கு தேளை பிடித்து நீட்டுவானோ ஆனால் நீங்கள் தீயோராயிடும் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கொடைகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது உங்கள் பரமபிதா தம்மை வேண்டி கொள்கிறவர்களுக்கு எவ்வளவோ அதிகமாக யிருத்த சாந்தவை தந்தருள்வார் என்று திருவலம் பற்றினார் இது உமக்கு புகழ் முடிவு ஜபம் மாதாவே சரணமாக ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக்கொள்வதற்கு கொள்வதற்கு நிர்பார முகமாயிராதேயும் ஆசிர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாய் இருக்கிற நித்திய கண்ணிகையே சகல ஆபத்துக்கொள்ள நின்று எங்களை தற்காத்து கொள்ளும் ஆமேன் ஆண்டவர் இயேசுவுக்கும் அனை மரியாளுக்கும் அன்றாட்டு கிறிஸ்துவின் ஆத்துமமே என்னை புனிதப்படுத்தும் மரியாயின் மாசற்ற இருதயமே எனக்கு உதவும் கிறிஸ்துவின் திரு உடலே என்னை காப்பாற்றும் என் ஆன்மாவின் அன்னையே என்னை மணந்திருப்பும் கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை மகிழ்வியும் மரியாயின் துயரங்களே என்னை ஊடுருவும் கிறிஸ்து விழாவிலிருந்து வழியும் திருநீரே என்னை கழுவும் மரியாயின் கண்ணீரே என்னை தூய்மையாக்கும் கிறிஸ்துவின் பாடுகளே என்னை ஆறுதல் படுத்தும் மரியாயின் தனிமையே என்னை வீழ்ச்சியிலிருந்து தூக்கிவிடும் ஓ நல்ல இயேசுவே என் மன்றாட்டை கேட்டருளும் ஓ மரியாயின் மேன்மையே என்னை கண்ணோக்கும் ஓ இயேசுவே உமது திருக்காயங்களில் என்னை மறைத்து கொள்ளும் ஓ மரியே உமது ஆன்மாவின் ஆழத்தில் என்னை பற்றி எரிய செய்யும் ஓ இயேசுவே தீமையிலிருந்து என்னை தப்புவியும் ஓ மரியே நான் சாகும்போது என்னை உம் அன்பு கரத்தில் தாங்கிக் கொள்ளும் ஓ இயேசுவே உமது சம்மனசுக்கள் புனிதர்களுடைய குழுவில் என்னை சேர்த்து கொள்ளும் ஓ மரியே விண்ணகத்தில் உம்மை கண்டடைய எனக்கு கட்டளையிடும் ஆமீன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் அன்பான இறை மக்களே இன்று நாம் பதிமூன்றாவது நாள் அர்ப்பண ஜபத்தை ஜபித்திருக்கிறோம் தொடர்ந்து தினமும் தவறாமல் ஜபியுங்கள் ஆண்டவருங்கள் ஒவ்வொருவரை நிறைவாக ஆசிர்வதிப்பார் அன்றாட ஜபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நாளை முதல் தினமும் காலை பத்து மணிக்கு சிலுவை பாதை வீடியோவாக போடப்படும் பார்த்து ஜபித்து பயன்பெறுங்கள்